ஆமென். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை வேளையிலே, இரவு வேளையிலே, நித்திய வெளிச்ச நேரத்திலே சுவாமி ஒரு செய்தியை கொடுக்கிறதே, கொடுக்க செய்தியிலே அந்த கிருபைக்காக நன்றி ஐயா. இன்றைய நாளில் சகோதரர் சுகுமார் ஏன் வரவில்லை என்று நான் அறியேன். நீர் அறிந்திருக்கிற தேவனே, அந்த மகளை நீர் கண்ணோக்கி பார்த்து கையிட்டு செய்யும் காரியங்களை ஆசீர்வதியும். அது மட்டுமில்லை சுவாமி, இன்றைய நாளிலே நான் கொடுக்கும் வார்த்தை நீ ஆசீர்வதித்து தந்துட வேண்டுமாக ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, நீரோ என்னோட பேசும் ஆண்டவரே, என்னோடு நீ பேச வேண்டுமாக. இந்த செய்தி மறு ஒளிபரப்பிலே போகும் பொழுது அநேகர் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே என்னுடைய செய்தியின் தலைப்பு என்னவெல்லாம் நமக்கு உண்டு, என்னென்ன நமக்கு உண்டு என்பதை பற்றித்தான் இன்று ஒரு வார்த்தையினூடாக ஒரு விளக்கத்தை கொடுக்க இருக்கிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 4-6 வசனங்கள். எபேசியர் 4 4ஆம் வசனத்திலிருந்து 6 சொல்லுகிறது, ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லோரோடும் உங்கள் எல்லோருக்காகவும் இருக்கிறவர். தொடர்ந்து 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள் இப்படி சொல்லுகின்றது. வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர் எனப்படுகிறவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆமென். பாருங்கள், நம் அருமை ஆண்டவரிடத்தில் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எல்லாமே உண்டு. நாங்கள் யார்? கர்த்தருடைய பிள்ளைகள். தேவன் எங்களை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து ஊழியம் செய்ய அழைத்திருக்கிறார். அவரிடத்தில் இல்லாத ஒன்றுமே இல்லை. அவர் கிருபையில் ஐஸ்வர்யம் சம்பன்னர், இரக்கத்திலே ஐஸ்வர்ய சம்பன்னர், தயவு காருண்யம் மனதுருக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர் அவர். வானம் அவருடையது, பூமியும் அது நிறைவும் உலகமும் அது உள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள். பொன்னும் அவருடையது, வெள்ளியும் அவருடையது என வேதாகமம் குறிப்பிட்டு சொல்கின்றது.
ஆகாயத்து பறவைகளும் அனைத்து மிருக ஜீவன்களும் அவருடையவைகள். அவரே எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிறவர், போஷிக்கிறவர், பாதுகாக்கிறவர் அவர். உலகம் இல்லை இல்லை என்று சொல்லுகிறது, பஞ்சப்பாட்டை பாடுகிறது. மண்ணெண்ணெய் இல்லை, சர்க்கரை இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் இடமில்லை, சரியான வேலை இல்லை, கடனை தீர்க்க வழி இல்லை. குடும்பத்தை பார்த்தால் அன்பில்லை, குடும்பத்துக்குள்ளே அன்பில்லை. அரசாங்கத்தை பார்த்தால் சரியான திட்டங்கள் இல்லை, செயல்முறைகள் இல்லை, நேர்மையான அதிகாரிகள் இல்லை, உண்மையும் உத்தமமான தலைவர்கள் இல்லை. அப்படியான காலம்தான் இந்த காலம். பாருங்கள், தனி மனிதரை பாருங்கள். இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் உலகத்தாரை பாருங்கள். பாவத்தில் ஜீவிக்கிற அவருக்கு நிம்மதி இல்லை. அவர்கள் பாவத்திலே ஜீவிக்கிறபடியால் அவர்களுக்கு நிம்மதி இல்லை. சிஸ்டர் ரஜினி, வீடியோ ஆஃப் பண்ணுங்க. சமாதானம் இல்லை, மன அமைதி இல்லை, சாந்தி இல்லை, இளைப்பாறுதல் இல்லை, சந்தோஷம் இல்லை. பாருங்கள், இந்த உலகத்திலே அநேகரை நான் பார்த்திருக்கிறேன். பணம் இருக்கின்றது, நல்ல வீடுகள் இருக்கின்றது, வாகனங்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளே பிள்ளைகள் இல்லை. எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயம். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், வெளியிலே பார்க்க பகட்டா இருக்கும், உள்ளுக்கு அநேக வருத்தங்கள். காரணம், இந்த பாவம் அவர்களை போட்டு அலைக்கழிக்கிறது. பாவத்தில் ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு நிம்மதியே இல்லை, சமாதானம் இல்லை, அமைதி இல்லை. இதனால் எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கையில்லாட்டால் தற்கொலைக்கு போகிறார்கள். இன்றைய நாளை இலங்கை நாட்டை எடுத்துக்கொண்டால் எவ்வளவு சம்பவங்கள். ஒருத்தார் மறுக்கிறார்கள், தூக்கு தண்டனை போடுகிறார்கள். யூனிவர்சிட்டியில் படிக்கிற பிள்ளைகள் கூட தற்கொலை செய்கிறார்கள். எவ்வளவு காரியங்கள், மனைவியை விட்டுறார்கள், புருஷனை விட்டுறார்கள். இதெல்லாம் அந்த சத்ருவனுடைய விளையாட்டு. அவர்களுக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லை. நம்முடைய ஆண்டவரத்தில் எல்லாமே நமக்கு. அல்லேலூயா. நம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரோமர் 8:32. நான் மீண்டும் மறுமுறை வாசிக்கிறேன். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ரோமர் 8:32. நல்ல ஒரு வசனம். நமக்கு என்ன எல்லாம் உண்டு பாருங்க. கிறிஸ்துவிலே பாவ மன்னிப்பு உண்டு.
உலகத்தாருக்கு இல்லை, கிறிஸ்துவிலே பாவ மன்னிப்பு உண்டு, இரட்சிப்பு உண்டு, சமாதானம் உண்டு, இளைப்பாறுதல் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உண்டு, ஆவியின் வரங்கள் உண்டு, இனிமையான கனிகள் உண்டு. அடுக்கிக்கொண்டே போகலாம். அவருடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாடுகள் வந்தாலும் கர்த்தர் அதை நிவர்த்தி செய்கிறார். உலகத்தாரை விட தேவனுடைய பிள்ளைகள்தான் பாடுகள் அதிகம். நான் அடிக்கடி யோசிப்பேன், இந்த பக்கத்து வீட்டில எல்லாம் உலகத்தார்கள் எல்லாம் சந்தோஷமா ஆடி பாடி குடிச்சு பொறிச்சு சந்தோஷமா இருக்கிறார்கள். இரவும் போல் ஒரே ஆட்டம் தான். நாங்கள் விடியோல உடம்பு சேர்ச்சுக்கு போய் களைச்சி போய் வாரம், அவையெல்லாம் ஒரு ஆடல் பாடல் சிந்திப்பேன். காரணம், உலகத்தாருக்கு ஆடல் பாடல், எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, எங்களுக்கு நித்திய ஜீவன் சமாதானம் உண்டு எங்களுக்கு. என்ன இப்ப நாங்கள் இந்த நித்திய வெளிச்சத்திலே சங்கம வானொலியிலே தாளந்தை கொடுக்கிறோம், நேரத்தை கொடுக்கிறோம். ஆண்டவர் அங்கே வச்சிருக்கிறார் ஜீவ கிரீடம். சோர்ந்து போகக்கூடாது. ஊழியம் செய்கிற பாஸ்டர் ஞான பிராச ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அங்க கிரீடம் வச்சவர் மட்டுமல்ல உதவி செய்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த மாப்பிள்ளை வீட்டார் பெண் பார்க்க வரும்போது இலங்கையில இரண்டு வீட்டாரும் தங்களுக்கு என்னவெல்லாம் உண்டு பெருமையா பேசிக் கொள்வார்கள். அவருக்கு வீடு இருக்கு, வாகனம் இருக்கு, கிளிநொச்சியில நிலம் இருக்குன்னு எல்லாம் சொல்லுவார்கள். மாப்பிள்ளைக்கு பெரிய வீடு உண்டு, 10 ஏக்கர் நிலம் உண்டு, படிப்பு உண்டு, நல்ல குணம் உண்டு, அரசாங்க வேலை உண்டு என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படியே பெண் வீட்டாரும் தங்களுக்கு பேசுவார்கள். ஆனால் தங்களை தாங்களே மகிமைப்படுத்துகிறார்களே ஒழிய பிசாசின் தந்திரம். என்னதான் படிப்பு இருந்தாலும், என்னதான் வீடு இருந்தாலும், என்னதான் 10 ஏக்கர் நிலம் இருந்தாலும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே நன்மையாக முடியும். பாருங்களேன், தேர்தல் நடக்கும் போது அரசியல் கட்சிகள் தங்களுக்கு ஓட்டு போட்டால் என்ன வெல்லாம்னு சொல்றாங்க. நீ எனக்கு ஓட்டு போட்டால் ஃப்ரிட்ஜ் தருவேன், நீ எனக்கு ஓட்டு போட்டால் காசு தருவேன், நீ எனக்கு ஓட்டு போட்டால் சாரா போத்தல் தருவேன் தான் சொல்லுவார்கள். வானத்தை, அதாவது எங்களிடம் திறமை உண்டு, நீதி உண்டு, ஆற்றல் உண்டு, வானத்தை வில்லாய் வளைப்போம், மணலை கயிறாய் திரிப்போம், கங்கையும் காவேரியும் ஒன்றாய் இணைப்போம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். பிறகு தேர்தல் வர காண அவர்கள முடிவதில்லை. இந்த நல்லா உங்களுக்கெல்லாம் நல்ல தேர்தல் நான் வீடு கட்டி தாரேன், இந்த ரோட்டுக்கு லைட் போட்டு தாரேன், இந்த ரோட்டுக்கு இந்த இடத்துக்கு ரோட்டு போட்டு தாரேன் எல்லாம் சொல்லுவார்கள், ஆசை வார்த்தைகள். அது வென்ற பிறகு அவர்கள் எங்களை சந்திக்க இயலாது.
இதுதான் நடக்கிற காரியங்கள். ஆனால் நம் ஆண்டவர் பொய்யுரைக்க ஒரு மனிதன் இல்லை, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றுவார். எண்ணாகமம் 23:19. நன்றாக கவனியுங்கள் அந்த வார்த்தையை. நம் ஆண்டவர் பொய்யுரைக்க மனிதன் இல்லை, பொய் சொல்ல மாட்டார், மனம் மாற மாட்டார், ஒரு மனுபுத்திரனும் அல்ல, சொன்னதை நிறைவேற்றுவார். இது எண்ணாகமம் 23:19 வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் எனக்கு ஒரு கேள்வி வந்தது, சிந்தித்து பார்த்தேன். இந்த எசேக்கியா அந்நாட்கள் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்தின் குமரனாய் ஏசாயா எனும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். நன்றாக கவனியுங்கள் இந்த வார்த்தை. நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆனால் இப்படி என்னென்று அவருக்கு 15 வருஷம் ஆண்டவர் கூட்டி கொடுத்தார். வார்த்தை சொல்லுகிறது, நம் ஆண்டவர் பொய்யுரைக்க மாட்டார், மனம் மாற மாட்டார், சொன்னா சொன்னாதான். அப்படியானால் என்னுடைய கேள்வி, எப்படி ஆண்டவர் எசேக்கியாவுக்கு 15 வருடம் கூட்டி கொடுத்தார்? இது எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வியாயிருந்தது. வார்த்தை சொல்லுது, ஆண்டவர் சொன்னா சொன்னாதான், அதுக்கு பதிலே கிடையாது, சொன்னா சொன்னாதான். அப்படியானால் எப்படி வசனம் சொல்லுது, ஆண்டவர் பொய்கிறக்க ஒரு மனிதன் இல்லை, வடியா கேளுங்கோ, மனம் மாற ஒரு மனுபுத்திரன் இல்லைன்னு சொல்லி போட்டு எசேக்கியேலுக்கு 15 வருடம் எப்படி கொடுத்தார்? இதுக்கு விடை உங்களுக்கு சொல்ல முடியுமா? ஆண்டவர் சொல்லி போட்டார். ஆனால் அங்க என்ன நடக்குது? 15 வருஷம் கூட்டி கொடுக்கிறார். அப்ப சிந்தித்து பார்த்தேன், எப்படி ஆண்டவர் 15 வருடம் கூட்டி கொடுத்தார்? வேதத்திலே பார்க்கும் பொழுது அநேக காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன். பாருங்கள், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்களில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். இங்கே இந்த வார்த்தை சொல்லுகிறது என்ன? 23:19, நம் ஆண்டவர் பொய் உரைக்க ஒரு மனிதர் அல்ல, மனம் மாற ஒரு மனுபுத்திரன் அல்ல சொல்லி போட்டு, இங்கே மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் வார்த்தை சொல்லுகிறது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்த ரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது பிதா வெளியரங்கமாக பதிலளிப்பார். பழைய ஏற்பாட்டில் 1 ராஜாக்கள் 8:30, 1 ராஜாக்கள் 8:30, உமது அடியானும் இந்த ஸ்தலத்தில் விண்ணப்பம் செய்யும் போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ண ஜெபத்தை கேட்டருளும், பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்தில் அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக. சங்கீதம் 50:15 இருக்குது. அது நல்ல ஒரு வசனம் பாருங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து கால மரணம் வந்துட்டுது. ஆர் எசேக்கியா சொல்லி போட மறிக்க போற ஒழுங்குபடுத்தும். இங்க வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 50:15, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த வசனம் அங்க எசேக்கியேலுக்கு பொருந்தி இருக்கிறது. நீ என்னை மகிமைப்படுத்துவாய். பாருங்கள், இந்த இலங்கையிலே இந்த போர் நடந்த காலங்களிலே விசுவாசிகள் ஊழியர் வீட்டை போய், ஐயா பாஸ்டர் எங்களை காப்பாற்றுங்க. அப்ப அந்த பாஸ்டர் அந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு காடு வழியை செல்லும் பொழுது சொன்னாராம், துதிச்சிங்கோ, ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடுன்னு வசனம் இருக்கு, நீங்க ஜெபிங்கோ துதிங்கோண்டு. அவர் காடு வழியா துதித்து துதி வந்தார்களா, அவர்களுக்கு எந்த ஒரு சேதம் வரவில்லை. காரணம் இந்த வார்த்தை, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. இது உலகத்தாருக்கல்ல, எங்களுக்கு. நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். பாருங்கள், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்றதுக்கு எசேக்கியா அதிகாரத்தை, எசேக்கியா 38ஆம் அதிகாரத்தை எடுத்துதான் விளங்கும். எசாயா 38ஆம் அதிகாரம் பழைய ஏற்பாடு 243. எசாயா 38 9ஆம் அதிகாரம் குறிச்சு கொள்ளுங்கள், பிற வாசிங்கள். எசாயா 39 பாருங்கள். யூதாவின் ராஜாவே எசேக்கியா வியாதியப்பட்டு தன் வியாதி நீங்க சொத்தமான போது எழுதி வைத்ததாவது. இங்கே வார்த்தையை எழுதுகிறான். தேவனுடைய வார்த்தை பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதிய வார்த்தை என்ன எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்கே வாசித்து பாருங்க, 10, 12, 12 வாசித்து பாருங்கள். வார்த்தை கொடுக்கிறார். இங்கே வேதாகமத்திலே குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. அதாவது ஆபத்து காலத்தில் என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். 15 வருஷம் கூட்டு கொடுத்தார், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை யார் கொடுக்கிறது? எசேக்கியேல் கொடுக்கிறார். அது வாசித்து பாருங்கள்.
நான் என் பூர்ண ஆயுஷின் வருஷங்களுக்கு சேராமல் பாதாளத்தில் வாசல் உட்படுவேன் என்று சொன்ன நாட்கள் அற்புண்டு போன அதை வாசித்து பாருங்கள், அப்போ அந்த விளக்கம் தெரியும். இது அருமையான விளக்கம். வார்த்தைகள் இருக்கின்ற இதுக்கும் வார்த்தைகள் கவனிக்க வேண்டும். தெரியும் அவரிடத்தில் என்ன உண்டு என்று வேதம் சொல்லுகிறது, அத்தனை நமக்கு உண்டு. அவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்கு ஆமென்றும் ஆமென்றும் இருக்கிறது. பலிபீடம் உண்டு, நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. எபிரேயர் 13:10. பழைய ஏற்பாட்டிலே பக்தரும் பரிசுத்தவான்களும் பல இடத்தில் சந்தித்தார்கள். பாவ மன்னிப்புக்கென்று பலியை கொண்டு வந்து அங்கே செலுத்துவார்கள். மேலும் அது தொழுகை ஸ்தலமாக விளங்கியது. ஆமென், ஆமென். ஆபேல் முதல் பலிபீடத்தை கட்டி கர்த்தருக்கு பிரியமான பலியை செலுத்தினார். நீதிமான் என்று சாட்சி பெற்றார். அவனுடைய காணிக்கை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தார். இந்த பலி என்று சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது, பாஸ்டர் நகோமி லோகன் சொன்னார், இந்த பழங்காலத்தில் ஆடுகள் மிருகங்களை பலி கொடுத்தாலாம் பலி போகாதாம், விட்டு போகாதாம், அகன்று போகாதாம். ஒரு பிரசங்கத்திலே சொல்லியிருந்தார். ஆபிரகாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தரை சந்தித்து அவருக்கு ஆராதனை செய்ய விரும்பினாரோ அப்பொழுதெல்லாம் பலிபீடத்தை கட்டினார். தேவ ஜனங்கள் மத்தியிலே தேவன் தங்கியிருக்கும்படி மோசே ஆசாரிப்பு கூடாரத்தை உண்டாக்கின போது அதிலே வெளிப்பிரகாரத்திலே பலிபீடம் இருந்தது. பலிபீடம் பாவியான மனுஷனையும் பரிசுத்தமான தேவன் இணைக்கிற ஒரு பாலமாக காணப்பட்டது. பலிபீடம் நன்றாக கவனிக்க வேண்டும். பலிபீடம் பாவியான மனுஷனையும் பரிசுத்தமான தேவன் இணைக்கிற ஒரு பாலமாக காணப்பட்டது. இந்த வேதத்திலே 433 தடவை பலிபீடத்தை குறித்து 433 தடவை பலிபீடத்தை பற்றி வாசிக்கிறோம். சலமோன் தேவாலயம் கட்டின போது கர்த்தருக்கு திரளான பலிகளை செலுத்தினார். தேவமோக இந்த ஆலயத்தில் இறங்கி வந்தது. நான் சிந்தித்து பார்த்தேன், தேவாலயத்தில் திரளான பலிகளை செலுத்தினார். ஆடு மாடுகள் வெட்டிக்க அந்த ரத்தம் ஒரு ஆறுகளாக ஓடி இருக்கும். என்ன உதாரணமாக ஒரு ஆட்டை வெட்டைக்கே உள்ள ரத்தம் வருகிறது. அப்படியானால் நான் சிந்தித்து பார்த்தேன், திரளான பலிகளை செலுத்தினார்கள். அப்படியானால் அங்கே அந்த மிருகங்களின் ரத்தம் ஆறுகளாய் பாய்ந்து போயிருக்கும், மோமோ இல்லை இருக்கும். அதுவும் சிந்தித்து பார்த்தேன். புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர் பவுல் நமக்கு ஒரு பலிபீடம் என்று எழுதுகிறார். அந்த பலிபீடம் கல்வாரி மலையிலே கொல்கொதா மேட்டிலே உள்ளது. அதுவே கிறிஸ்து நமக்காக ஜீவனை அர்ப்பணித்த சிலுவை என்ற பலிபீடம். அல்லேலூயா. பழைய காலத்தில் என்ன செய்தார்? ஆசாரிப்பு கூடாரத்திலே மிருகங்களை பலி போட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே எமது ஆண்டவர் எமக்காக எங்கள் பாவங்கள், சாபங்கள், வேதங்கள், துன்பங்கள், தொழில் கல்வாரி சிலுவையிலே பரிசுத்தமான ரத்தத்தை சிந்தினார். ஏசாயா 53:5 அருமையான வசனம். நம்முடைய மீறல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அல்லேலூயா. பாருங்க, பாபிலோனில் நேபுகாத்நேசர் பெரிய ஆலயத்தை கட்டினார். என்ன பல பூசாரிகள் இருந்தால், ஆனால் அங்கே அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டி இல்லை, பாவங்களை கழுவும் ரத்தம் இல்லை, நித்திய ஜீவனும் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரனே, நமக்கு சிலுவையாய் ஒரு பலிபீடம் உண்டு. அங்கே நமக்காக பலியான இரட்சகர் உண்டு. சகல பாவங்களை நீப்பி சுத்திகரிக்கும் கிறிஸ்துவின் இரத்தம் உண்டு. இந்த கிறிஸ்துவின் இரத்தம் ஒரு வல்லமையுள்ள சாமி. நீங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவின் இரத்தத்தை நீங்கள் தெளிக்க வேணும். நீங்கள் காலம்பர இரவில் படுக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம் என்று நீங்கள் பாடுபட்டு ஜெபித்து பாருங்கள், உங்களை எந்த தீய கனவும் காண மாட்டீர்கள். ஆகவே அந்த பலிபீடத்தின் மூலமாக சாபங்கள் நீக்கி ஆசீர்வாதங்கள் வருகின்றன. குற்ற மனச்சாட்சி நீங்கி தெய்வீக சமாதானம் வருகிறது. நோய்கள் நீங்கி தெய்வீக ஆரோக்கியம் வருகிறது. சத்துருவின் தலை நசுக்கப்பட்டு விடுதலை தருகிறது. நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. அல்லேலூயா. எபிரேயர் 8:2, பரிசுத்த ஸ்தலத்திலும் மனுஷரால் அல்ல, கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரியரும் செய்கிறோம் பிரதான ஆசாரியர் நமக்குண்டு. நல்ல ஒரு வசனம். இயேசு கிறிஸ்து சாதாரண ஆசாரியன் அல்ல, பிரதான ஆசாரியனாக பிதாவுடைய வலதுபாகத்தில் அமர்ந்திருக்கிறார். நமக்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா, பரிந்து பேச மாட்டார்கள் என்று கலங்கூறும். கிறிஸ்து நமக்காக பிரதான ஆசாரியனாக பிதாவை நோக்கி மன்றாடி கொண்டிருக்க பாருங்க, ஜெபம். இங்கே ஜெபிக்கிறார்கள், அநேக காரியங்களுக்கு அந்த ஜெபிக்கிறார்கள். ஆனால் ஜெபிக்கிறவர், இப்ப நான் சர்ச்சில் ஜெபிக்கிறேன்னா பரிசுத்தமா இருக்க வேணும். சும்மா தன்னுடைய நாமத்தை மாயப்படுத்த வேண்டும், தான் தான் பெரிய ஜெப வீரன், என்னோட சத்தம் தான் எல்லா இடம் கேட்க வேண்டும் ஜெபித்தா பிரயோசனமே இல்லை. இந்த ஜெபம் பரிசுத்தம் இல்லாமல் ஜெபித்து எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. எங்களுக்குள்ளே ஒரு மனம் ஐக்கியம் இருக்க வேண்டும். ஒரு மனம் ஐக்கியம் இருந்தால்தான், அதோட பரிசுத்தம் இருந்தால்தான் ஜெபம் கேட்கப்படும். எபிரேயர் 7:25, மேலும் நமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்வர்களாக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவையால் அவர்கள் முற்றுமுடிய இரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். பாருங்கள், அடுத்த ஒரு நதி உண்டு. நதி, இது முக்கியமான வசனம். ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தை உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்கும். இந்த நதி உலகப்பிரமான நதி அல்ல, நம்மை சந்தோஷிப்பிக்கிற நதி. நமக்குள்ளே தேவ பிரசனத்தையும் வல்லமையும் கொண்டு வருகிற அற்புத நதி. தேவன் நமக்கு கொடுத்துக்கிற ஆவியானுடைய அபிஷேகமே அந்த நதியாகும். அவர் தீவிரப்படுகிற ஆனந்தத்தில் அபிஷேகம், அந்த அபிஷேகம் மிக மிக முக்கியம். ஒரு அபிஷேகம் பெற்ற மனுஷனை எதுவும் அசைக்க முடியாது. சோர்வு வராது, தேவையற்ற சிந்தனைகள், எரிச்சல், பொறாம, வஞ்சகம், சூது வராது. அந்த நதி நமக்குள்ளே கடந்து வருகிறபடியால் உலகத்தின் பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் நீங்கி போய்விடும். நிந்தைகள், அவமானங்களையும் சந்தோஷமாய் சகிக்க செய்கிறதார் பரிசுத்த ஆவியானவர். சங்கீதம் 36:8-9 வாசித்து பாருங்கள். பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறது, ஜீவ ஊற்று முடத்தில் இருக்கிறது. தாகமாக உள்ள ஒவ்வொருவரும் அந்த நீதி நிரப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். யோவான் 7:37 39 என்ன சொல்றது? என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேணுவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர்கள் நதிகள் ஓடும் என்றார். நம்மை விசுவாசிகள் அறிய போற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இதை கேட்டுக்கொண்ட சகோதரே சகோதரியே, இந்த பரிசுத்த அபிஷேகம் மிக மிக முக்கியம். அப்புறம் ஆண்டவர் சொல்றார், பின்னும் கர்த்தர், இதோ என்னிடையில இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையில் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் கருத்தினால் தாங்குவேன் என்று யாத்திரா 33:21 சொல்கிறது. உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லமையில் தாங்குவான். உன்னதமான மறைவே அந்த இடம், சர்வ வல்ல நிலை அந்த இடம். உன்னதமான 21 சங்கீதத்தை நீங்க இரவில நித்திரைக்கு போவன் வாசித்து படுத்து பாருங்கள், எந்த தீங்கும் அணுகாது, நெருங்காது உங்களை.
நமக்கு கேட்டுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, மறு ஒளிபரப்புல கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒரு கண்மலை உண்டு. அந்த கண்மலை கிறிஸ்துவே. அல்லேலூயா. கிறிஸ்துவின் சரீரம் எல்லாம் காயமாய வெடிப்புக்கள், தழும்புலாய வெடிப்புக்கள், ஆணிகளாலே கடவப்பட்ட வெடிப்புக்கள், ஈட்டியால் குருவ குத்தப்பட்ட போது விழாவில் உள்ள வெடிப்புகள். ஆம், அங்கே நமக்கு இடம் உண்டு. அதை தியானித்து நம்மை தாழ்த்தி அதை மறைத்து கொள்ளும் போது தேவனுடைய மகிமையை காண முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் இங்க எல்லாம் இருக்கு. ஆண்டவர் எல்லாம் தந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகல நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். நாங்களால் அதை உபயோகிக்க வேண்டும். அதுக்கு நாங்கள் எங்களுடைய நேரங்கள் தாழ்ந்து நாங்கள் கர்த்தருக்கு சொல்லும்போது கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தருக்கு தெரியும் என்ன, கர்த்தருக்கு தெரியும். இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், யார் யார் செவி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியும். அவருக்கு ஆசீர்வாதம் தான், ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகள் நாங்களாம் தேவனுடைய பிள்ளை, தேவனுக்காக நாங்கள் ஒப்பு கொடுத்துக்கிறோம் என்ன, சரீரத்தை ஜீவப்படியா ஒப்பு கொடுக்கிறோம் என்ன. எனவே இதை கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரி, கர்த்தர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். நான் கவலைப்பட தூரப்பட வேண்டியதில்லை. கவலைப்பட வேண்டிய உலகத்தார் மாதிரி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன பிரச்சனை, என்ன துன்பம், தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, அப்படி வேதனைகள் இருந்தால் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். வேற எங்கேயும் போக தேவை, உங்கள் வீட்டுக்குள்ளே அரை கதவை போட்டு ஜெபி, ஒரு 5-10 நிமிஷம் ஜெபித்து பாருங்கள். உங்களுடைய பிரச்சனை அப்படியே காத்துக்கு பஞ்சு பறந்து போல் பறந்துவோம். ஜெபம் பண்ணுவோமா? நேரம் கடந்து விட்டது. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளிலே இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே என்னவெல்லாம் நமக்கு உண்டு என்பதை வேதாம ரீதியிலே கர்த்தாவே விளங்கப்படுத்தின சுவாமி. எங்களுக்கு ஒரு பலிபீடம் உண்டு, அதுதான் அந்த கல்வாரி சிலுவை. பிரதான ஆசியார் உண்டு. எங்களுக்கு ஒரு நதி உண்டு, பரிசுத்தாவின் நதி எங்களுக்குள் பாய்ந்து செல்கின்றது. இப்படியான காரியங்களை வேதாம ரீதியிலே அது பிள்ளைகளுக்கு சொல்லிருக்கிறேன் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளைகள், மறு ஒரு பிள்ளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து, இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு தந்த சங்கமான நிலையத்தை ஆசீர்வதித்து, இன்று நிகழ்ச்சி நடத்துகின்ற சிஸ்டர் ரஜினி அலங்காரனையும் ஆசீர்வதித்து நீர் வழி நடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றாக ஒரு வார்த்தையை கொடுத்தீர்கள்.